வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அதிரடியாக புழல் சிறையில் அமலாக்கத்துறை சிறையில் அடைச்சிருக்காங்க. என்ன காரணத்திற்காக புழல் சிறையில் அமலாக்கத்துறை அதிரடியாக சிறையில் அடைத்திருக்கிறார்கள்? அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அமைச்சர் உதயநிதி அவர்கள்? இதை பற்றின தெளிவான துல்லியமான விளக்கத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், என்றைக்கு என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பார்க்குற எல்லாரும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை தற்போது அதிரடியாக அமலாக்கத்துறை புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன காரணம், என்ன காரணத்திற்காக கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை தனது கொச்சி பண்ணை வீட்டில் வைத்திருந்த குற்றத்திற்காகவும் பல கோடி ரூபாய் கருப்பு பணம் வைத்திருந்த குற்றத்திற்காகவும் அவரை அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்து புழல் சிறையில் இன்று அடைக்கப் போகுவதாக தகவல் வெளியாகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் போதைப் பொருள் அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் எப்படி வந்தது, இதற்கும் அதற்கும் என்ன, அதாவது அமைச்சர் உதயநிதிக்கும் அந்த போதைப் பொருளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அமலாக்கத்துறை கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்காங்க. திக்கு முக்காக அமலாக்கத்துறையிடம் உதயநிதி அவர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து அமலாக்கத்துறையிடம் உதயநிதி அவர்கள் தற்போது இந்த கொச்சி பண்ணை வீட்டில் வைத்திருந்த போதைப் பொருள்கள் அனைத்தும் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் என்றும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கருப்பு பணம், அதாவது கருப்பு பணம் வந்து அது சிக்கியிருக்கிறது, அதையும் அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்காங்க. ஸோ இதற்கான விளக்கமும் தரவில்லை என்றால் அதிரடியாக அமலாக்கத்துறையிடம் கண்டிப்பாக சிக்குவார். அது மட்டும் இல்லாமல் அவள் புழல் சிறையில் அடைப்பதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது மக்களே. தற்போது கொடுத்த தகவலின் அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறையிடம் சிக்கியது உதயநிதி அவர்கள்தான். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய அமைச்சர்கள் இதில் சிக்கப்படுவதாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது என்று அமலாக்கத்துறை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். யாரெல்லாம் இது சிக்குகிறார்கள் அடுத்தடுத்த அப்டேட்டில் தொடர்ச்சியாக கொடுக்குறேன். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாரும் நான் கொடுக்கறது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக அரசியல் பற்றின அப்டேட் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.